ஹாய் ஹலோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எங்கே போகிறோன்னு தானே பார்க்குறீங்க. நாங்கள் பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துருக்கோம். இப்போ நாங்கள் வந்து காரைக்கால் கிளம்புறோம். அட்சய திருதியைக்கு வந்து ஒரு வெள்ளி ஜாமான் ஒன்று வாங்குறதுக்காக போயிட்டுருக்கோம். அப்போ போகும்போது மத்தியான டைமுங்கிறதுனால அங்கே காரைக்கால் பீச்சில் உட்காந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போகலான்னு சொல்லி வந்தோம். என் பொண்ணுக்கு பீச்சில் வந்துட்டு சாப்பிட தான் வந்திருக்கோம், விளையாட வரலன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கோவம். ஏன்னா பீச்சுக்கு போகிறோன்னு சொன்னதும் அவள் விளையாட்டு ஜாமான்லாம் எடுத்துகிட்டு வந்தா, விளையாடலாம் மணலில் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு வழியாக அவளை சமாதானம் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு நாங்கள் அதுக்கப்புறம் கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு இப்போ வந்து பீச்சு போகிற வழி உங்களுக்கு காட்டுறேன். காரைக்கால் பீச்சு ஃபுல் வீடியோ நான் ஒரு நாள் கண்டிப்பாக எடுத்து போடுறேன். இப்போ நாங்கள் அவசர அவசரம்னு வந்துட்டு அதனால் எனக்கு எடுக்க முடியல. அதனால் சின்ன சின்ன வீடியோவாக தான் எடுத்திருக்கேன். இது வந்து ரிட்டன் போயிட்டுருக்கோம். இங்கே ஃபிஷ்ஷிங்குள்ள போட்டு எல்லாமே இங்கே தான் நிறுத்தி வச்சுருப்பாங்க. இங்கே முனையில் சின்ன போட்டும் கொஞ்சம் அங்கே உள்ளார பெரிய பெரிய போட்டெலாம் வச்சுருப்பாங்க. அதை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. போகிற வழியில் ஒரு ரயில்வே ட்ராக் கூட இருக்கும். அந்த ரயில்வே ட்ராக்கை எடுக்க முடியல, அதுவும் டைம் இல்லை, அதனால் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் டைம் வந்து நான் ஃபுல் வீடியோ போடுறேன். பீச்சோட வீடியோ சூப்பராக இருக்கும் உண்மையாக காரைக்கால் பீச்சு. என் காரைக்கால் பக்கம் கும்பகோணம், நாகப்பட்டினம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக காரைக்கால் பீச் ஒன் டைம் பாருங்கள். நான் என்ன வாங்கினேன் அட்சய திருதியைன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது ரொம்ப நாள் எனக்கு வாங்கணும்னு ஆசை. இது வாங்கினோன்னே நான் மனசில் நினச்சது என்ன காரியத்துக்காகலாம் அன்றைக்கி போனேனோ அது எல்லாமே எனக்கு அப்படியே நான் 2 மாதம் கஷ்டப்பட்ட எல்லா விஷயமும் அப்படியே இந்த வேல் வாங்கின அடுத்த நிமிஷத்துலேருந்தே ஒரு ஒரு விஷயமா எல்லாமே எனக்கு வந்து நல்லதாக நடந்துச்சு. கண்டிப்பாக நம்ம கடவுளை வந்து மனசார கும்பிட்டு நம்ம வந்து ஒரு விஷயம் செஞ்சோன்னா அது கண்டிப்பாக நம்ம பல நாள் கஷ்டப்பட்டதை அப்படியே ஒரே நிமிஷத்தில் நடந்து முடிஞ்சிரும். அந்தமாரி தான் எனக்கு இந்த வேல் வாங்கின அடுத்த நிமிஷமே எனக்கு அன்னைக்கு வந்து ஃபுல்லாக நான் 2 மாதம் கஷ்டப்பட்டது எல்லாம் நடந்துருச்சு. இந்த வேலோட ரேட்டு வந்து 1500 ரூவா, 9 கிராம் இருந்துச்சு. இது ரேட்டு வந்து ஒரு கிராமுக்கு 111 ரூபா போட்டாங்க. அப்புறம் கொஞ்சம் லெஸ் பண்ணிக்கிட்டாங்க. உங்கள் ஊர் சைடு எப்படி ரேட்டு என்னான்னு சொல்லுங்கள், வெள்ளி ரேட்டு இன்னைக்கு. அதோட பூஜை நான் நல்லா பண்ணணும் மைண்டில் வச்சுருந்தேன். நான் வீட்டுக்கு வர ரொம்ப லேட்டாகிட்டதுனால நான் சிம்பிளாக பூஜையை முடிச்சுக்கிட்டேன். பச்சை பயிறு கஞ்சி வச்சு சிம்பிளாக முடிச்சுக்கிட்டேன். வெத்தலை பாக்கு, பூ, பழம் எதுவுமே வாங்க முடியல. ஏன்னா எங்கள் ஊருக்கு காரைக்கால்லேருந்து பஸ்ஸு வந்து ரொம்ப ரேரு. அதுவும் ஈவினிங் டைம் 7 மணிக்குள்ளே போகலன்னா பஸ்ஸு சுத்தமாக அதுக்கப்புறம் கிடையாது. நிறையா டைம் வந்து நின்றுருக்கேன். ஏன்னா அதுக்கு இடையில வர பஸ்ஸு 7 to 9:30க்குள்ளே உள்ள பஸ்ஸு வந்து அப்பப்போ வராது. அதோட இதுதான் நான் அது சொன்னது என்னென்னா, ஒரு லோனு ஒன்று அப்ளை பண்ணியிருந்தேன்.
வா முருகா.
அந்த லோனு வந்து 2 மாதமாக அவ்வளோ பேங்க்கில் எங்கே பார்த்தாலும் போய் போய் அது வந்து சக்ஸஸ் ஆகலை. ஆனால் இந்த பேப்பர் வந்து லோன் சக்ஸஸ் ஆன பேப்பரு. ஜஸ்ட்டு டீட்டெயில் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ம்.
ஒரே நாளில் பேமெண்ட் வந்துடும் சொல்லியிருக்காங்க. அது என்னான்னு நான் ஃபுல் வீடியோ வந்து நெக்ஸ்ட் டைம் போடுறேன். அது ஒரு வீடியோவாக போடுறேன். இன்றைக்கி பூஜை அக்ஷய திருதியை பூஜை இதோட முடிஞ்சிருச்சு. உங்கள் வீட்டில் நீங்கள் அக்ஷய திருதியை பூஜை எப்படி பண்ணீங்க, என்ன வாங்குனீங்க அக்ஷய திருதியைன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. Bye, take care.